Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து சுக்குமல்லி காஃபி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். லைட்டான தலைவலி, இருமல், சளி இந்த மாதிரி டைமில் இந்த காஃபி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செய்கிறதும் ஈஸி. முதல்ல சுக்குமல்லி காஃபிக்கு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 1/4 கப்பு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நாட்டு கொத்தமல்லினா சின்னதாக இருக்கும், ஹைப்ரிட்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே கப்பில் 1/4 கப்பு மிளகு, ஒரு 15 ஏலக்காய், அடுத்து சுக்கு தட்டிட்டு அதை பிச்சிட்டு சேர்த்துக்கிறீங்க. அப்போ தான் நல்லா பவுட்ராகும், அதே சமயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துருக்கேன். 50 கிராம் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேங்க. வாசனை வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது 6 மாதம் வரை இந்த பவுட்ரு கெட்டே போகாது. உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டியோடு அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. ரொம்ப பவுட்ராக இல்லாமல் நர நரன்னு அரைச்சிக்கிறேங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு பாட்டலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கெட்டே போகாது, அந்த மணமும் போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நம்ம நினைக்கும் போது போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லது. இருமல், சளி, காய்ச்சல், தலைவலி இந்த டைமில் சுக்குமல்லி காப்பி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி, அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். வாசனை வர வர கொதித்ததுக்கப்புறம் தேவையான அளவு கருப்பட்டி சேர்த்து லைட்டாக கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சூப்பரான கமகமனு வாசனையான இந்த பனிக்கு குளிருக்கு டைமில் இதமான சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சில பேர் இந்த மாதிரி சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஒரு சில பேர் பாலில் சேர்த்து செய்யும்போது திரிஞ்சிருமோன்னு பயப்படுவீங்க. திரிய செய்யாது. பாலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதித்ததுக்கு அப்புறம் இந்த பவுடரை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு வேணும்னா லைட்டாக டீ தூள் சேர்த்துக்கலாம். இது இப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கும். அடுப்பில் இருக்கும்போதே நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் இதெல்லாம் சேர்த்துறாதீங்க, திரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.